எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி, கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம், ஸ்தானு அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி இந்த கோகுலாஷ்டமி நாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறை என்ன, அதுலேயும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய கோகுலாஷ்டமியானது கார்த்திகை விரதத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கும் பொழுது வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பகவான் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்களில் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய அவதாரங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ராம அவதாரம் மற்றும் கிருஷ்ண அவதாரம். இப்படி இந்த கிருஷ்ணர் அவதரித்த இந்த நன்னால கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க, janmaastami அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திர நன்னாள் அன்னைக்கு தான் அவதரித்தவர் ஸ்ரீ கிருஷ்ணர். அப்படி அந்த விதத்துல நமக்கு இந்த வருடம் என்னைக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை நாளன்னைக்கு வருது. ஆவணி மாதத்தில் பத்தாவது நாளன்னைக்கு நமக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தியானது கொண்டாடப்படுது.
கிருஷ்ண அவதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே அனைவருக்குமே தெரிந்த ஒரு அற்புதமான அவதாரம். மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரம் தான் இந்த கிருஷ்ண அவதாரம். எதுக்காக இந்த அவதாரம் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்சன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அவதாரமானது எடுக்கப்பட்டது. கம்சனுடைய தங்கையான தேவகிக்கும் வாசுதேவருக்கும் திருமணம் முடிந்து தேரில் ஊர்வலமாக கூட்டிட்டு வரும் பொழுது ஒரு அசரீரி ஒலியானது கேட்குது. அந்த அசரீரி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய தங்கைக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே ஆத்திரமடையக்கூடிய கம்சன் உடனே என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, பாசமாக வளர்த்த தங்கைன்னு கூட பார்க்காம தங்கையும் தங்கை கணவரையும் சிறையில் அடைப்பாங்க. இப்படி இருவருக்குமே குழந்தைகள் பிறக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது கம்சன் உடனே சிறைக்கு வந்து அந்த குழந்தையை கொன்னுடுவாங்க. இப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டே வரும் பொழுது இவர்களுக்கு எட்டாவது குழந்தையும் பிறக்கும். இந்த எட்டாவது குழந்தை தான் ஸ்ரீகிருஷ்ணர். அந்த வேளையில அவதரிக்கக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்ததுமே தேவகிக்கும் சரி வாசுதேவருக்கும் சரி ரொம்பவுமே சந்தோஷமாவும் இருக்கும். அதே சமயத்துல இந்த குழந்தையும் எப்படியும் கம்சன் கொல்ல போறானே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கும். அப்படி அந்த வருத்தம் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அசரீரி ஒலிக்கும். இந்த குழந்தைய கொண்டு போய் கோகுலத்துல விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி கேட்டதுமே வாசுதேவர் தன்னையும் அறியாம செயல்பட ஆரம்பிச்சு அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அந்த கோகுலத்துல சேர்த்துருவாங்க. இப்படி கோகுலத்துல வளரக்கூடிய ஸ்ரீகிருஷ்ணர் தான் பின்னால கம்சனை வதம் செய்வாரு. இப்படி மும்மூர்த்திகள்ல காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு தேவர்கள், மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாருமே சிறப்புற்று வாழணும், அவர்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய அவதாரங்கள் எல்லாமே எடுத்திருப்பாரு. அப்படி அந்த அவதாரங்கள்ல இத்திகாசமா மாறிய அவதாரங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமருடைய அவதாரமானது ராமாயணமா மாறுச்சு. அதே மாதிரி கிருஷ்ண பகவானுடைய அவதாரமானது தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய மகாபாரதமாகவும் மாறுச்சு. இப்படி இந்த மகாபாரத போரின் பொழுது அர்ஜுனன் கிட்ட தர்மங்களை உணர்த்தக்கூடிய தருணத்தை தான் நம்ம இன்னைக்குமே நம்மளுடைய புனித நூலான பகவத்கீதை அப்படிங்கிற ஒரு பெயரால படிச்சுட்டு வரோம். இப்படி இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வர ரோஹிணி நட்சத்திர நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல கிருஷ்ண பகவானை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமாக நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கிருஷ்ணர் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
அஷ்டமி திதியானது நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையில் மூணு முப்பத்தொன்பதுக்கு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு இரண்டு இருபது அப்படிங்கிற நேரத்தில் நிறைவடையுது.
பொதுவாகவே இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வீடுகளில் கிருஷ்ணரை வணங்கி வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மாலை நேரம். ஏன்னா இரவு நேரத்தில் தான் இந்த கிருஷ்ணர் அவதரிப்பார் அப்படிங்கிற காரணத்தால் இரவு நேரங்கள், அதாவது மாலை நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கிருஷ்ண பகவானுக்குரிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பூஜைகள் எல்லாமே செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால வழிபாட்டுக்கு உகந்த நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது மணிக்குள்ள நம்மளுடைய வழிபாடுகள், பூஜைகள் எல்லாமே செய்யலாம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு சாயந்தர நேரத்தில் வழிபாடுகள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது காலையில் எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாட்டை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளே செய்யலாம். இந்த நேரமும் உங்களுக்கு சரி வரல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே உங்களுடைய வழிபாடுகள், பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சிடலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட கிருஷ்ண ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கிருஷ்ண பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவருக்கு பிடித்தமான பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், வெண்ணெய், நெய் இது கண்டிப்பாக இடம்பெறணும். இதை தவிர்த்து நீங்கள் இனிப்பு வகைகள், நெய்யால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அது எல்லாமே செய்து வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பொருள் இடம்பெற வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குசேலர் கிருஷ்ண பகவானுக்கு அன்பாக கொடுத்த அவல். அப்படி அந்த அவலால் செய்யப்பட்ட பாயாசம் இல்லை அவலால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையின் பொழுது வைக்கணும். அதே மாதிரி இனிப்பு சீடை, கார சீடை இது எல்லாமே நீங்கள் செய்து வைக்கலாம், இல்லைன்னா வாங்கி வைக்கலாம். எது உங்களால் முடியுமோ அது கண்டிப்பாக இந்த பூஜையின் பொழுது செய்யணும். இப்படி இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளன்னைக்கு உங்களுடைய வீடுகளில் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைத்து வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்கள் கிருஷ்ண பகவானுடைய பாதங்களை வரைவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அனைவருமே இந்த பாதம் வரைந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தாராளமாக செய்யலாம். இருந்தாலும் குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு உங்கள் வீட்டினுடைய வாசற்படியில் தொடங்கி உங்கள் வீட்டு பூஜை அறை வரைக்குமே கிருஷ்ணருடைய பாதங்களை வரைவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யுங்க. அப்படி செய்வதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் பூஜைகள், வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது உங்கள் மனசுக்குள்ள கிருஷ்ணருடைய பாதங்களை இந்த வருடம் நான் என்னுடைய கைகளால் வரைந்தேன், அடுத்த வருடம் எனக்கு ஒரு குழந்தையானது பிறந்து அந்த குழந்தையினுடைய பாதங்களை தொட்டு நான் இந்த கிருஷ்ண பாதமானது வரையணும் அப்படின்னு சொல்லி வழிபாடுகள் எல்லாமே மேற்கொள்ளணும். இப்படி இந்த வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக கிருஷ்ண பகவான் குழந்தை வரத்தை அருளுவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால தவறாமல் இதை செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கட்டாயமாக சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதனகோபால மந்திரம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அனைவருமே சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம். அதுவும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம பூஜைகள் எல்லாமே சொல்லும் பொழுது சொல்லி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அற்புதமான பலன்களை பெற முடியும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நம்ம கண்டிப்பாக உச்சாதனம் செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ ஒரு சிலர் உங்களால் அதிகப்படியாக சொல்ல முடியும், நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். இல்லை உங்களுக்கு நேரம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று முறை உங்களுடைய மனதை நிலைநிறுத்தி மனசுல எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உங்களுடைய வீடுகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்க விடுவது இல்லை நீங்கள் பாடுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இந்த இரண்டு விஷயங்களையுமே தவறாமல் செய்துக்கோங்க. இப்படி நம்ம இந்த பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது நம்ம குறிப்பிட்ட ஒரு இலையை வைத்து பூஜை செய்யணும். மகாவிஷ்ணுவனுடைய அவதாரங்கள் ஒருவர் தான் கிருஷ்ண பகவான். மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒன்று எது அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி இலைகள். அப்படி அந்த துளசி இலைகளை நீங்கள் பறித்து இந்த குறிப்பிட்ட கிருஷ்ண ஜெயந்தி நாள் அன்னைக்கு கிருஷ்ண பகவானுக்காக நூற்றி எட்டு முறை இந்த துளசி இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இப்போ உங்களுக்கு நூற்றி எட்டு துளசி இலைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று துளசி இலைகளை வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். மீதி இருக்கக்கூடிய அர்ச்சனைகள் எல்லாத்தையுமே பூக்களை வைத்து செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி இந்த அர்ச்சனையின் பொழுது சொல்ல வேண்டிய முக்கியமான கிருஷ்ணருடைய நாமம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி துளசி இலையை அவருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடியோ இல்லை நீங்கள் வீடுகளில் விக்கிரகம் வைத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விக்கிரகத்துக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அவருக்கு அர்ச்சனை செய்யணும். இதை நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. இப்படி நம்ம இந்த துளசி இலைகளை வைத்து அர்ச்சனை செய்யக்கூடிய காரணத்தால அந்த இடத்துல மகாவிஷ்ணு வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மகாவிஷ்ணு எந்த இடத்துல எழுந்தருள்றாரோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் அழைக்காமலேயே வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்தாங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமா நம்ம வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகுவதற்குண்டான வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ உங்கள் வீடுகளில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண் குழந்தையா இருக்கக்கூடிய பட்சத்தில் கிருஷ்ணர் வேடமிடலாம். அதே மாதிரி பெண் குழந்தையா இருக்கக்கூடிய பட்சத்தில் ராதை வேடமிடலாம். இப்படி இந்த வேடம் அணிந்து இந்த குழந்தைகள் வீட்டில் சுற்றி வரும் பொழுதே நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் கிருஷ்ண பகவான் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி பூஜைகள் எல்லாமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா நீங்கள் படைத்து வணங்கிய நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையுமே உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா கிருஷ்ண ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்கி வைக்கணும், அதே மாதிரி எந்த இலையை கொண்டு அர்ச்சனை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து கிருஷ்ண பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.